அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அன்பழகன். ராமாயணம் கதை சொல்லும் போட்டியில் இன்றைய தலைப்பு ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. ராமருக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சு சிறிது காலத்தில் அவங்க அயோத்திக்கு போகிறாங்க. அதன்பின் ஒரு நாட்களில் தசரதன் ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்களோட அமைச்சரவை கூடி முடிவெடுக்கிறாங்க. அதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லி எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. அவரோட மனைவிகள் குசேலை, கைகேயி மற்றும் சுமித்ரா அனைவரும் சந்தோஷப்படுறாங்க. சுமித்ரா சந்தோஷப்பட்டு அதை அவங்க தோழி மந்திரை தான் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரு முத்து மாலையை பரிசாக கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அந்த மந்திரை என்ன கூனி என்ற பேர் உண்டு அவளுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இவ்வளோ முட்டாளாக இருக்க நீ, ராமன் அரசன் ஆகிட்டாக்கா உனக்கு வந்து மதிப்பே இருக்காது, நீ குசேலைக்கு வந்து வேலைக்காரியாக தான் இருக்கணும், பரதனோட உயிருக்கும் ஆபத்து, உனக்கு தான் 2 வரம் தரேன்னு சொல்லியிருக்காருல தசரதர், அதனால் நீ இப்போ நீ அதை பயன்படுத்தி ராமரை வந்து வனவாசம் போக சொல்லு, பரதன் அரசனாகணும்னு கேளு அப்படின்னு அவரை தூண்டி விட்றா. அவரும் கையேயும் சிறிது யோசிச்சுட்டு அவங்க சொல்கிற சரிதானே யோசிச்சுட்டு தசரதன்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. தசரதன் போயிட்டு கிடையாது, தசரதன் அவங்க இடத்துக்கு வர வச்சு இந்த மாதிரி கைகேயி சொல்கிறா, வந்து ராமர் வந்து 14 வருடங்கள் வனவாசம் போக வேண்டும், நம்மளுடைய மகன் பரதன் வந்து அரசாளணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அவர் அதிர்ச்சி அடைஞ்சு என்ன இப்படி சொல்கிறேன்னு கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாரு. ராமர் என்ன தவறு செஞ்சார், அவரே காட்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இது நடந்தாகணும் அப்படின்னு கேட்டதுனால அவரும் வரம் கொடுத்ததுனால தவிர்க்க முடியாமல் ஒத்துக்கிறாரு. என்னால் அதை ராமர்கிட்ட சொல்ல முடியாது, நீயே சொல்லிடுன்னு சொல்லிடுறாரு. அவரே கைகேயும் ராமனிடம் வந்து, ராமா அது மாதிரி உனக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணிடலாம் முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ அப்பா வந்து உன்னை வந்து 14 வருடங்கள் வனவாசம் செல்லுமாறு கூறிட்டாங்க. அது மாதிரி பரதனை வந்து அரசனாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீ வந்து வனவாசம் போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ராமர் வந்து கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் அம்மா சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. அவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாரு. அது இல்லாமல் அப்பா தான் சொன்னாங்கன்னு சொன்னதுனால மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு எந்த வித முக சுழிவும் இல்லாமல் ராமன் ஏற்றுக்கிறாரு. அவர் எம்பிரான் அல்லவா, எல்லாத்துக்கும் நல்லவராக நடக்கிறவர் அவர். அதை சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டு காட்டுக்கு போக முடிவு பண்ணிட்டாரு. அது மாதிரி சீதாவிடமும் லக்ஷ்மணனிடம் சொல்லிட்டு கிளம்புனான்னு அம்மாட்டே சொல்லிட்டாரு. அவங்கள்ட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு இருக்கப்ப லக்ஷ்மணனும் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஏன்னா அவர் ராமன் எங்கே போனாலும் லக்ஷ்மணன் எப்போதும் கூடவே தான் இருப்பார். அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது அதனால் அவர் அந்த மாதிரி கிளம்பிடுறாரு. அப்போ அவங்க அம்மா சுமித்ரா வந்து சொல்கிறாங்க, லக்ஷ்மணா நீ வந்து தம்பியாக போகாத, நீ வந்து தொண்டனாக செல், தொண்டனாக சென்று அவருக்கு வேண்டிய பணிவிடைகள் செஞ்சு அவருக்கு பாதுகாப்பாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சீதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சீதாவுக்கு வந்து ராமன் வந்து அறிவுரை சொல்கிறார். இல்லை சீதா, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, உனக்கு வந்து காட்டுக்கு வர்றது அவ்வளோ சௌகரியமாக இருக்காது, உனக்கு சரியான உணவு கிடைக்காது, தங்கும் இடம் வந்து சரியாக இருக்காது, நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லும்போது சீதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இல்லாத இடத்துல நான் இருக்கிறத விட எனக்கு காடு வந்து ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ராமர் இருக்கிற இடம் தான் எனக்கு அயோத்தி, நான் உங்கள் கூட தான் வருவேன், தயவுசெய்து அதை மறுக்காதீங்க, நான் உங்கள் கூட வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு அவங்க 3 பேர் காட்டுக்கு போயிடுறாங்க. சிறிது காலம் அதற்கு அந்த ராமர் உங்களை காட்டுக்கு போனதை நினச்சி நினச்சி தசரதர் சிறிது காலத்தில் இறந்துடுறாரு. இந்த செய்தியெல்லாம் கேட்டு பரதனும் சத்ருகனும் தன்னோட மாமா வீட்டுக்கு செல்றவங்க திரும்பி வர்றாங்க. இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் இவங்க தான், கைகேயி தான் காரணம்னுட்டு அவங்கள்ட்ட ரொம்ப கோவப்படுறாங்க. நான் அரசாள மாட்டேன், அண்ணன் தான் அரசாளணும், ராமர் தான் அரசாளணும்னு போயிட்டு நான் காட்டுக்கு போயிட்டு அவங்க கூட்டி வரேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்கு போயிட்டு அவங்கள சந்தித்து இந்த மாதிரி அவங்க கூப்பிட்றாங்க. பட் ஆனால் ராமர் வந்து ஒத்துக்கலை. அம்மா அப்பா சொல்ல நம்ம வந்து மீறக்கூடாது, அவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால் நீ வந்து வராத, நீ வந்து அங்கே தான் இருக்கணும், நீ தான் அரசாளணும், நீ வந்து சிறந்த அரசனாக இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. பரதனை தவிர்க்க முடியாமல் அப்படின்னா நீங்கள் உங்களோட பாதையை கொடுங்க, கால் பாதையை கொடுங்க, நான் அதை வந்து அரியணையில் வச்சு நான் அரசாள்றேன், இப்போ இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அவர் ராமர் ஒத்துக்கிட்டு தன் பாதையை கொடுத்துட்றாரு. அவர் பாதையை எடுத்துகிட்டு போயிட்டு அவர் அரியணையில் வச்சு ஒரு அரசனை வந்து நல்லபடியாக ஆட்சி செய்கிறாரு. இவங்க 14 வருஷம் வனவாசம் இருக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.